ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5-6 நான் வாசிக்கிறேன். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரின் மேல் நம்பிக்கையா இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவாராம். இந்த சுய புத்தியின் மேல் சாரக்கூடாதாம். அடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார், முழு இருதயத்தோடு நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் வைக்க வேண்டுமா? வழிகள் எல்லாம் கர்த்தரை நினைத்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய பாதை செவைப்படுத்தப்படும். அநேக நேரத்தில் பாதைகளில் தடைகளை குறித்து கேள்விப்படுகிறோம். எதை செய்தாலும் தடையாதான் இருக்குது, எதுவுமே கைக்கூடி வரமாட்டேங்குது. இந்த வருஷ தொடக்கத்திலேயாவது நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தேன், 2 மாதம் முடிஞ்சு 3வது மாதத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறோம், எல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்றீங்களா? நாம் செய்ய வேண்டிய காரியம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய சுய புத்தியின் மேல் சாராமல் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து, அதோடு மட்டுமல்ல, பாதைகள் எல்லாம் நான் போகும் பொழுதெல்லாம் எப்பொழுதும் அவரை நினைத்துக் கொள்ளும் போது நம்முடைய பாதைகளை செவைப்படுத்துவாராம். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை பார்க்கும் பொழுது வழி தப்பி போறாரு. ஆண்டவர் சொன்னது நினிவேக்கு போ, தர்சீசுக்கு போனார். பாதை மாறுகிறாரு. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கல, நினிவேக்கு அனுப்புகிறது ஆண்டவர். ஆனா நினிவேயின் சூழ்நிலை பயங்கரமானதுதான், ஆனாலும் நான் அல்லோ உன்னை அனுப்புகிறேன் போன்னு சொல்லும் பொழுது அவர் மனம் இடம் கொடுக்கவில்லை. இதனால் யோனாவுக்கு மட்டுமல்ல, இந்த கப்பலிலே பிரயாணம் பண்ண தர்சீசுக்கு போன எல்லாருக்குமே பாதிப்பு, இழப்புகள். நம்முடைய வாழ்க்கையில பாதை மாறும் பொழுது, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்காமல் நம்முடைய சுய புத்தியோடு காரியங்களை செய்யும் பொழுது அந்த பாதையில் பாடுகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், நஷ்டங்கள் இருக்கும். ஆனால் ஆண்டவர் காண்பிக்கிற பாதையில் போகும் பொழுது பாடுகள் இருக்காது என்று நான் சொல்லவில்லை. பாடுகள் இருக்கும், ஆனாலும் அதிலே பரவசம் இருக்கும். அந்த பாடுகளுக்கு பின்பு பெரிய நன்மை இருக்கும். ஒவ்வொரு காரியங்களும் நீங்கள் அதை பார்க்க முடியும். இன்னைக்கு ஆண்டவரை சார்ந்து கொள்வோம். எதை செய்தாலும் சரி, பிள்ளைகள் தேர்வுக்கு ஆயத்தப்படுகிறார்கள், இன்னும் பலவித தேர்வுகள் எழுதுகிற பிள்ளைகளும் உண்டு. ஒரு சாட்சி நான் படித்தேன். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு படிக்க முடியாத பிள்ளைகள் போய் டியூஷன் படித்துட்டு வரும் பொழுது இந்த டியூஷன் மாஸ்டர் நல்லா கைட் பண்றாங்க, நல்லா டீச் பண்றாங்க, நல்லா கோச் பண்ணனா நல்லா எல்லா பிள்ளைகளும் படிக்கும்போது ஆண்டவருக்கு பயந்த ஒரு பிள்ளை மட்டும் எப்பவுமே சொல்லுமா, நல்லா படிச்சிருக்கிறேன், நல்லா இருக்குன்னா அவ சொல்லும் போது எல்லாம் நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், அவர் எனக்கு உதவி செய்வார், நல்ல முறையில் எக்ஸாம் எழுதுவேன். படிக்காமல் அதை சொல்றது இல்ல. அந்த பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளை. மற்றவங்க சொல்லுவாங்க, இதான் நல்லா படிக்கும் போது எதுக்கு ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கணும்? அந்த பிள்ளை சொல்லுமா, நல்லா படிக்கலாம், எல்லாம் வைக்கலாம், ஆனா எக்ஸாம் காலில் போய் எல்லாம் மறந்துருச்சுன்னா என்ன பண்றது? இல்ல எக்ஸாம் அன்னைக்கு போய் சிக்காயிட்டுனா என்ன பண்றது? எக்ஸாம் அன்னைக்கு ஏதாவது வீட்டுல வந்து சடுதியா ஏதாவது இழப்புகள் வந்துட்டா நம்ம கையில எதுவுமே கிடையாது. படிக்கிறது நம்முடைய கடமை, நான் படிக்கிறேன். அதையும் தாண்டி என்ன சார்ந்து கொள்ளல, என் மேல நம்பிக்கை வைக்காம ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறேன், அவர் தான் ஜெயத்தை கொடுக்கிறவர், அதனால அவர் மேல் நம்பிக்கை வைத்து நான் அந்த எக்ஸாம் எழுத போறேன்னு சொல்லி அந்த பிள்ளை போச்சுதான். பாருங்க, சாதிச்சிச்சுது. நம்முடைய வாழ்க்கை நீங்க சற்று ஒரு சின்ன காரியங்களோ பெரிய காரியங்களோ, சின்ன வேலையோ பெரிய வேலையோ, ஒரு எந்த விதமான தேர்வுகளோ அல்லது இன்டர்வியூ எதுக்கு போனாலும் அவர் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார். அவர் தான் என்னுடைய நினைவா இருக்கிறார். போற வழியெல்லாம் அவரை நினைச்சிட்டே போற, அவர் அழகா நடத்துறார். இப்படி போ, அப்படி போ, இங்க போகாத, ஸ்ட்ரைட்டா இங்க நெல்லு, இங்க நிக்காத, எல்லாம் டீச் பண்ணுவாரு, நடத்துவாரு. ஏன்னா நம்முடைய ஆண்டவர், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உண்மையில் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வேன்னு சொல்லியிருக்கிறாரே. இதை காட்டில வேற என்ன வேணும்? இந்த நாள்ல இருந்து நம்முடைய சுய சித்தத்தின்படி திட்டத்தின்படி போடுற பிளான் எல்லாம் ஓரம் கட்டிட்டு, ஆண்டவரே நீங்க என்ன நடத்துங்க, எல்லாவற்றிலும் எனக்கு நேர்வழியில் நடத்துங்க, நீங்க தான் சொல்லி பாருங்க, நடத்த ஆரம்பித்து விடுவார். தடைகள் மாறிடும். அப்புறம் என்ன செய்ய வேண்டிய காரியங்கள் கைக்கூடி வந்துடும். போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, தடைகளை மாற்றுகிற தேவன், சுயபுத்தின் மேல் சாராமல் உண்மையில் நம்பிக்கை வைக்கும்படி எதிர்பார்க்கிறீங்க. அநேக நேரத்துல எங்க இஷ்டப்படி காரியங்களை செய்திருந்தோம், எங்க விருப்பப்படி செய்திருந்தோம், எங்க சுய புத்தின் மேல நாங்கள் கற்றுக்கொண்ட காரியங்களை, படித்த பாடங்களில் உள்ள அறிவு மற்ற காரியங்களை சார்ந்து கொள்ளுகிறோம், இல்ல மற்றவருடைய ஆலோசனையில் படி காரியங்களை செய்கிறோம். தோற்று போன பிறகு புலம்புகிறோம். ஆலோசனையில் ஆச்சரியம் உள்ள தேவன், செயல்களில் மகத்துவம் உள்ளவரப்பா. இந்த நாளிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆலோசனை கொடுத்து, வழிகளெல்லாம் உம்மை நினைக்கக்கூடிய கிருபைகளை கொடுத்து, எப்பொழுதும் உம்மை நம்பி இருக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுப்பீராக. செவைப்படுத்துங்க, பாதைகள் எல்லாம் செவையாக்கப்படட்டும். தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆயத்தமாகிற பிள்ளைகள் ஒவ்வொரு நினைத்தருளுங்க. என்ன எந்தெந்த இடங்கள்ல ஸ்ட்ரகிள் இருக்குது, ஒன்னும் செய்ய முடியல, இதை எப்படி முடிக்க முடியும், இதை எப்படி செய்ய போறேன், இவ்வளவு பெரிய டார்கெட் கொடுத்திருக்காங்க, இவ்வளவு பெரிய தத்தளிக்கிற பிள்ளைகளின் நினைவு கொடுத்து காரியங்களை மாற்றுங்க. உதவி செய்ய துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வழிகளில் எல்லாம் ஆண்டவரை நினைத்துக் கொள்வோம், அவர் மேல் நம்பிக்கை வைப்போம், காரிய வாய்க்கும். இந்த சிந்தனையோடு நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.